தடுப்பணை கட்ட வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்து அல்ல. ஒரு காலத்தில் எங்கள் தொகுதியிலே ஒரு அணை கட்டுங்கள், அணை கட்டுங்கள், அணை கட்ட வேண்டும் என்று கேட்பார்கள். ஆனால் இப்போ எந்த ஆற்றிலும் அணை கட்டுகிற அளவுக்கு இல்லை. எல்லாவற்றையும் அணைகளை கிட்டத்தட்ட கலைஞருடைய காலத்திலே மட்டும், நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற காலத்திலே கிட்டத்தட்ட நாற்பது ஏறத்தாழ நாற்பது அணைகளை மேலே கட்டி ஆயிற்று. இப்போ அணை கட்டுவதற்கு ஆறுகள் இல்லை. ஆனாலும் இப்போ எனவே தடுப்பணையை கேட்கிறார்கள். காரணம், தண்ணீரை இங்கு தேக்கினால் ஒரு பக்கத்தில் இருக்கிற நீர் நிலங்களுக்கெல்லாம் ஆதாரம் கிடைக்கிறது என்று கேட்கிறார்கள். அது எப்படி கட்ட வேண்டும் என்பதிலே எனக்கு மாறுபட்ட கருத்தில், நான் ஒரு விவசாயி என்பதில் எனக்கு அதில் உடன்பாடு தான். ஆனால் அதை சேஃப் ஜோன் எக்ஸ்ப்ளாய்டேட் என்று சொல்லி இங்கே கட்டலாம் கட்டக்கூடாது என்று பல பிரிவுகளை போட்டிருக்கிறார்கள். அதில் முதல் உடன்பாடா என்றால் எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து உண்டு. இருந்தாலும் விவசாயிகள் சொல்லுகிற கருத்துக்களை நான் எல்லாவற்றையும் விட அதிகமான இந்த ஆண்டு ஒரு போன முறை நமக்கு இதுவரை கொடுத்ததிலே குறைவான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அறுபத்தஞ்சில் எண்பத்தி ஒன்பது தடுப்பணை கட்டுவதற்கு ஜியோ அப்டைன் கிடைச்சது. அறுபது முடிச்சிட்டோம், இருபத்தி ஏழு புரோகிரஸுக்கு ரெண்டு இல்லை. ஆனால் இந்த ஆண்டு அதிகமான தடுப்பணைகள் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அழுத்தம் திருத்தமாக முதலமைச்சருக்கு தெரிவித்திருக்கிறேன். அப்படி வருமானால் எல்லோருக்கும் ஒரே நேரத்தை கட்ட முடியாது. பட் இருந்தாலும் எது எது கிரானிக் ஒன்றும் அங்கே கட்டப்படும்.
மாண்புமிகு
தலைவர் அவர்களே, தற்போது ஏற்பட்ட மழை வெள்ளம் புயலின் காரணமாக என் தொகுதியில் இருக்கிற உளுந்தம்பேட்டை, எனதரிமங்கலம், பைத்தாம்பாடி, காவனூர், அக்கடவள்ளி, மேல்குமாரமங்கலம், கன்றகோட்டை, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி இந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியது. ஒன்றிய அரசினுடைய குழுவும் வந்து பார்த்தது, நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் வந்து பார்த்தார்கள். நானும் இதை குறித்து ஏற்கனவே முதா மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறேன். தாங்கள் இதற்கு சிறப்பு நேர்வாக கருதி பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் இதற்கான விரிவான திட்ட மதிப்பீடு தயார் செய்து தங்கள் துறையின் சிஇ அவர்களுக்கு வந்திருக்கிறது. உடனடியாக அனுமதி அளித்து தொடர்ந்து மழை வெள்ளங்களால் உயிர் சேதமும் அவருடைய உடைமைகள் முற்றுமுதலுமாக அழிந்து விடுகிறது இந்த பகுதிகளிலே. அதனால் உரிய தடுப்பணைகளை கட்டி பாதுகாப்பு அரண்கள், தடுப்புச் சுவர்களை அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணை செய்வார்களா என்பதை வேண்டுகிறேன். ஏற்கனவே எனதரிமங்கல ஒரே நிமிஷம், ஏற்கனவே எனதரிமங்கலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட அணை அடிச்சு இல்லை, அதுவும் போச்சு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இல்ல, இதை இதை முதல்ல கட்டிடுவோம், புதுசா கட்டுவோம்.
அதுக்கும் கேட்டால் நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்னீங்க. தயவு செய்து உங்கள் காலத்தில் அதை பண்ணி கொடுங்கண்ணா. நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன அந்த திட்டம் என்னுடைய கவனத்துக்கு அதிகாரிகள் கொண்டு வந்தார்கள். அதை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அவர்களை வற்புறுத்தியிருக்கிறேன். அதிலே எனக்கு மாறுபட்ட கருத்தில்லை, பா அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி. ஆனால் இது ஒரே வரியில் கேட்டிருக்கலாம், இவ்வளோ நேரம் சொன்னீங்களே, அதில் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்.
மாண்புமிகு உறுப்பினர் வேலுமணி.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்ட விவசாயிகள் மக்கள் பயன்படுகிறவர்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் நிதி ஒதுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு அன்றைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் அப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கும் பொழுது அன்றைக்கு அறிவிக்கப்பட்டு விடுபட்ட குளங்களுக்கு நீர் நிரப்பக்கூடிய அந்த திட்டங்களை அறிவித்தார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு, அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட தொண்ணூறு குளங்களும் அதில் வருகிறது. ஆகவே அந்த திட்டம் அதுக்கு பின்னால் நிதி ஒதுக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. அதை உடனடியாக எடுத்து அந்த திட்டங்களை நிறைவேற்றி கோவை மாவட்ட மக்கள் பயன்பெறுகின்ற வரையிலே அந்த திட்டத்தை நிறைவேற்றுவார் என்று மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு அமைச்சர்கள் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினருடைய கேள்வி எனக்கு டீட்டெயிலாக புரியாவிட்டாலும் நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்ற காரணத்துக்காக முன்னுரிமை அடிப்படையில் அதை நான் எடுத்துக்கொள்வேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு செய்யாறு தொடங்குகிறது, தென்பெண்ணையாறும் ஓடுகிறது. சாத்தனூர் அணையில் தற்போது பெய்த மழையில் பெரும் வெள்ளம் வெள்ளம் திறந்துவிடப்பட்டது, தண்ணி வந்ததால் திறந்துவிடப்பட்டது. நான் பிறந்த காலத்துக்கு முன்பிருந்தே நந்தன் கால்வாய் திட்டம் தொடங்கப்படும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக சமீபத்திலே திட்ட அறிக்கை ஒன்று இல்லை திட்ட அறிக்கை ஒன்று தயார் செய்யப்பட்டு இருபத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் தருவதற்காக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கு.
நந்தன் கால் நந்தன் கால்வாய் திட்டம் இல்ல அது
அதை இந்த ஆண்டு செயல்படுத்தி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
முந்நூற்றி அறுபது கோடி அது இருந்தால் பாதி அணை கட்டிவிடுவேன் நான். பொதுவாக என்னுடைய நான் எதிர்கட்சியில் இருக்கிற பொழுதும் இது மாதிரி கேள்விகளை கேட்கிற பொழுது அந்த ஊர் பேர்லாம் கடற்கடான்னு சொல்லுவோம். ஏன்னா அது அப்போ தான் போய் தொகுதியில் சொல்லும்போது ஊரை பற்றி நான் பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன்னு சொல்கிறதுக்கு அதுதான் வாய்ப்பு. அதனால் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி கேட்கிறவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் இல்லைன்னு சொல்லிட்டான்னா கேட்க முடியாது. கவனிக்கிறேன், முன்னுரிமை தருகிறேன்னு சொன்னால் நான் கேட்டேன், முன்னுரிமை தடை அடிப்படை வரணும்னு சொல்லியிருக்கார்கள் என்று தொகுதி மக்களுக்கு சொல்ல முடியும். ஆகையினால கூடுமான வரையில் பாசிட்டிவாகவே தான் நான் பதில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். என்றால் உங்களுடைய நிலைமை பல ஆண்டு காலம் நான் அங்கே இருந்தவன் என்ற முறையில் எனக்கு தெரியும். அன்புகு அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து, கிரி அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து என்பது நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற ஒரு கோரிக்கை. நான் எண்பத்தி ஒன்பதிலே இந்த பதவியை பொதுப்பணித்துறை ஏற்ற பொழுது கலைஞர் என்னிடத்திலே சொன்னார், மாண்புமிகு ஏ கோவிந்தசாமி அவர்கள் ஐம்பத்தி ரெண்டிலே இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை கேட்டுக்கொண்டு இருப்பார். அதை எப்படியாவது கொஞ்சம் நிறைவேற்றிவிடு என்று அவர்கள் தெரிவித்தார்கள். அதற்கு ஒவ்வொரு முறையும் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே வரும். ஆனால் இதை எப்படியாவது இந்த முறை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.